Lovable subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ஒரு பிளாட் கம் ஹவுஸ் எந்த இடத்துல அப்படின்னா சோலைக்குள்ள வீடுங்க. கம்ப்ளீட்டா சோலை தான், அதுக்குள்ள வீடு. அதாவது கார்டனுக்குள்ள பிளாட்டு, அதுக்குள்ளேயே வீடும் பண்ணலாம். எங்க இருக்கு அப்படின்னு கேட்டேன்னா நம்மளோட குடாஞ்சேரிக்கு ரொம்ப நியரஸ்ட்ல இருக்கிற கொட்டமேடு கிட்டன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நம்ம செங்கல்பட்டுல இருந்து உள்ள வரும்போது கரும்பாக்கம்ல இருந்து சொல்லலாம். ஸோ அல்லது திருப்போரூர்ல இருந்து உள்ள வர்றப்ப கரும்பாக்கம் சொல்லலாம். எந்த இடத்துல வருது, எவ்வளவு அழகா அமைஞ்சிருக்குன்றத உள்ள வந்து பாருங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு டூரா இருந்தது. மயில்லாம் இருந்தது, எல்லாமே இருந்தது. நம்ம சேனல்ல நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைபை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் என்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வா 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 ஓ தாம்பரம் வந்துச்சு பாருங்க. தாம்பரமோட ரயில்வே ஸ்டேஷன். அப்படி தாம்பரம் பார்த்த மாதிரியே தான் இருந்தது. இம்மீடியட்டா பார்த்தா அடுத்து கிளாம்பாக்கம் வந்துருச்சு. கிளாம்பாக்கம் பார்த்த மாதிரி இருந்தது. உடனடியா பார்த்தோன்னா நம்மளோட நெல்லிக்குப்பம் ரோடுக்கு பேஸா இருக்கிற கூடுவாஞ்சேரியோட பஸ் ஸ்டாண்ட் வந்தது. அது தாண்டினதுக்கப்புறம் நெல்லிக்குப்பம் ரோடு வாஸ்டா டெவலப் ஆகி எக்கச்சக்கச்சக்கமா யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதோட டெவலப்மெண்ட்ஸை கடந்த மூணுல இருந்து நாலு வருஷத்துக்குள்ள கொடுத்ததுன்றது நம்மளோட ஆடியன்ஸான உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ பாருங்க, அதுல மஹாலா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பக்கத்துல இருக்கிற ஸ்கூல்ஸா இருக்கட்டும், எஸ்ஆர்எம்மோட பப்ளிக் ஸ்கூலா இருக்கட்டும், அல்லது அங்க இருக்கிற சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி அப்பல்லோ ஸ்கூல்ஸ் ஆகட்டும், அப்பல்லோ காலேஜஸ் ஆகட்டும், அல்லது ஸ்ரீ தனலட்சுமி அம்மாள் ட்ரஸ்ட் வேலம்மாள் வித்யாசிரம் ஸ்கூல் ஆகட்டும், எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்ஸோட நெல்லிக்குப்பம் ரோடு பறந்துடுச்சுங்க. இது இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற கரும்பாக்கம். நெல்லிக்குப்பம்ல கொட்டமேடு தாண்டினதும் ரைட் எடுத்தோம் அப்படின்னாக்க கரும்பாக்கம். இது அதுக்கு ஆப்போசிட்ல ஏஎஸ்கேயோட chennai பாருங்க, எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்டோட தோட்டத்துக்குள்ள வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு. அந்த ரைட் சைட்ல எல்லாம் மயில் தெரியுது. நீங்க கொஞ்சம் ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். நான் ரொம்ப க்ளோஸா எடுக்காம விட்டேன். பாருங்க, அட்டகாசமா இருக்கு பாருங்க. சோலைக்குள் வீடு, இதுதான் இதோட தீமு. உள்ள பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் கார்டன், கார்டனுக்கு நடுவுல வீடு கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி பிளாட்ஸ், அண்ட் then அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் வாக்கிங் ட்ராக் கொடுத்து ரைட் லெஃப்ட்ல black top roads, thirty three feet road, twenty four feet road, என்ட்ரன்ஸ்ல ஒரு பெரிய ஆர்ச் கொடுத்து அதுல கேட் எல்லாம் கொடுத்து அம்யூனிட்டிஸ் அப்படி லைன் அப் பண்ணியிருக்காங்க இந்த ப்ராஜெக்ட்ல. பார்க்கறதுக்கு அற்புதமா இருக்கு இந்த ப்ராஜெக்ட். உள்ள சிசிடிவி ஆக்சஸ் தந்திருக்காங்க. அது தவிர கிரவுண்ட் வாட்டர் லெவல் இதுல அட்டகாசங்க. இதை பாருங்க, ஏதோ பொள்ளாச்சியில, கோயம்புத்தூர்ல, கேரளால இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. அட்டகாசமான ஒரு வியூ. இந்த ப்ராஜெக்ட்ல வந்து உள்ள நமக்கு வீடு வேணும் அப்படின்னா கூட வீடு தர்றதுக்கும் தயாரா இருக்காங்க. டீட்டெயில்டா உள்ள போய் பார்க்கலாம். அதுக்குள்ள இது பாருங்க, பார்க்குக்கு டெவலப் பண்ணியிருக்காங்க. பார்க்குக்கு இப்போ டெவலப் பண்ணி சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியாக்கு எல்லாத்துக்குமே பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் நீங்க பார்த்துட்டே இருங்க.
ஏஎஸ்கேயோட chennai ஹைவே சிட்டி இதான் அந்த ப்ராஜெக்டோட நேமு. என்ன ஒரு அற்புதமான வியூ பாரு. சில பிளாட்ஸ்ல உள்ளேயே நல்லா வளர்ந்த தென்னை மரம் இருக்கு. இந்த மரத்தை நம்ம வளர்க்கணும்னா குறைஞ்சபட்சம் பத்து வருஷம் வெயிட் பண்ணணும். பத்து டு பதினஞ்சு வருஷம் வளர்ந்த மரம் உள்ளேயே கிடைக்கும். Almost as on today corner plots நிறைய சேல் ஆயிடுச்சு. ஏஎஸ்கே டெவலப்பர் சொல்லியிருக்காங்க. அவங்களே உள்ள வீடும் கட்டித்தராங்க.
Thousand six hundred rupees per square feet ரேட்டில் இந்த ப்ராடக்ட் தந்துட்டுருக்காங்க.
ஃபார்ட்டி டூ லேக்ஸில் இண்டிபெண்ட்டாக வில்லாவும் பண்ணி தராங்க. மேஜர் பேங்க்ஸில் லோன் ப்ராசஸ் எல்லாமே பண்ணி தரக்கு தயாராக இருக்காங்க. அப் டு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் கிடைக்கிறதுக்கான சான்சஸும். நூற்றி எண்பது பிளாட்ஸோட டெவலப் பண்ணியிருக்கிற இந்த லே அவுட் கட்டாயம் ஒரு முறை விசிட் பண்ண வேண்டிய லே அவுட் தான்றதுல டவுட்டே கிடையாது. ப்ராப்பர் ஃபென்சிங்ஸோட அவென்யூ ட்ரீஸ் கொடுத்து லே அவுட்டை டிசைன் பண்ணி சொன்ன மாதிரியே சிசிடிவி அண்ட் சோலார் பேனலோட லைட் அரேஞ்ச். பிளாட்ஸோட மார்க்கிங்கை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பிளாட்டோட நம்பர் எழுதுன ஸ்டோன் மார்க்கிங். அட்டகாசமான வியூ. கிரவுண்ட் வாட்டர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரவுண்ட் லெவல்லே இருக்கு. அப்படின்னா ஸ்டாக்னன்ட்டுக்கும் வாய்ப்பு இல்லாத இந்த லொக்காலிட்டி தான். மேட்டு பிரதேசத்துல தான் இருக்கு. கீப் சப்ஸ்கிரைபிங் அண்ட் வாட்சிங் our channel.
இவங்களோட கான்டாக்ட் நம்பர் தான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். Nine six two six nine one five two double five.
அவங்கள கூப்பிட்டு பேசுங்க. டெஃபினட்டாக ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. மானோடையும் மயிலோடையும் இருக்கிற அந்த லொக்காலிட்டி.